நல்ல திரைப்படங்களை பார்க்கணும். மோசமான திரைப்படத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நமக்கே அவமானமாக இருக்கும். அதை பார்க்கும்போதே நமக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். மோசமான திரைப்படங்களை பார்க்கவே கூடாது. மோசமான மோசமான திரைப்படங்கள், மோசமான புத்தகங்கள். ஒரு ஆபாச புத்தகத்தை படித்தா நமக்கு எப்படி நம்மளை பற்றியே ஒரு மதிப்பு வராது, ஒரு சுயமரியாதை வராது, சுயமதிப்பீடு வராது. நம்மளை பற்றியே நாம் கேவலமாக நினைப்போம். கேவலமான புத்தகங்கள், அந்த ஆபாச புத்தகங்கள்லாம் பார்த்தாக்கா படித்தாக்கா நமக்கே ஒரு எப்படி கேவலமான எண்ணம் வருமோ, நாம் ஒரு கேவலமானவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம உணர்வோம். ஒரு கே ஒரு ஆபாச படம், ஆபாச திரைப்படத்தெல்லாம் பார்த்தோன்னா நமக்கே நம்மளை பற்றி ஒரு கேவலமான எண்ணம் வரும். அது மாதிரி நல்ல த அதே நேரத்தில் ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கிறோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஊக்கத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நாமளும் இது போல் ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இது போன்ற ஒரு பங்களிப்பை இந்த உலகுக்கு வேறு ஏதோ ஒரு வகையில் நமக்கு விருப்பமான ஒரு துறையின் மூலமாக இந்த உலகத்துக்கு நாமளும் ஒரு பங்களிப்பு செய்யணும் இந்த உலகத்துக்கு அப்படிங்கிற எண்ணம், அந்த தூண்டுதல் என்பது ஏற்படும். அதனால் நல்ல திரை நல்ல புத்தகத்தை படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நல்ல திரைப்படங்களை பார்க்கணும். அது எந்த மொழியில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல திரைப்படங்களை தேடி தே அந்த தேடி பார்க்கணுமே தவிர என்றைக்குமே வந்து ஒரு சும்மா பா ஒரு மோசமான திரைப்படத்தை வந்து பார்க்கவே கூடாது. அதுக்கு உடனே அதனால் யாருக்கும் ரசிகராக இருக்காதிங்க. ஒரு நல்ல திரைப்படத்துக்கு ரசிகராக இருங்க. மோ சும்மா நான் இவரோட ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, அவர் நடிக்கிற எல்லா படத்துக்கும் நீங்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க, விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி யாருக்குமே ரசிகர் ஆகாதீங்க. ரசிகரானீங்கன்னா அவர் அவர் நடிக்க அவரை விட்டு கொடுக்காம பேச வேண்டியிருக்கும். அவர் ந அவர் நடிக்கிற மோசமான திரைப்படங்களுக்கு கூட நீங்கள் அவருக்கு ஆதரவாக பேச வேண்டியிருக்கும், முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அது வந்து வெறியாக மாறிவிடும். ரசிகர் என்பது வெறியாக, அது ஒரு வெறியை ஏற்படுத்தும். ஒரு மதம் மதத்துக்கு மத வெறியர்கள்னால் யாருன்னா அந்த மதத்தில் உள்ள குறைகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து நியாயப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு விமர்சனம்லாம் இல்லாமல் ஒரு மதத்திற்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் உள்ள குறைகளை சொன்னாலே அவங்களுக்கு கோபம் வரும். குறைகளை சொல்லாதீங்க, புனிதப்படுத்துகிற ஒரு முயற்சியாக அது மாறிவிடும். அதனால் வந்து ஒரு நல்ல திரைப்படம் பார்க்கணுன்னா முதல்ல அதற்கு தடையாக இருப்பது எதுன்னா, நீங்கள் யாருக்குமே ரசிகராக இருக்காதீங்க. நல்ல திரைப்படங்களுக்கு ரசிகராக இருங்க. ஒரு திரைப்படத்தில் ஒருத்தர் நல்லா நடிக்கிறாரா, அந்த திரைப்படத்தில் மட்டும் அவருக்கு ரசிகராக இருங்க. அந்த படம் முடிஞ்சாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால் நல்ல திரைப்படம், அதாவது யார் நல்லா நடித்தாலும் சரி, நல்ல திரைப்படத்தில் யார் நல்லா ந நல்லா நடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் ரசிகர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து நீங்கள் ரசிகராக இருக்கணும். ஒரு நல்ல திரைப்படத்தை தேடி போகணுமே தவிர அதுக்கு மொழி ஒரு தடையாக இருக்கக்கூடாது. எந்த மொழியில் ஒரு நல்ல திரைப்படம், அது தமிழில் டப் டப்பிங் செய்யப்பட்ட அந்த திரைப்படம், அது எந்த மொழி திரைப்படமாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டு மக்கள் நடித்த படமாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் ரசிகராக இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் நல்ல திரைப்படங்களை தேடி போக முடியும். நல்ல திரைப்படங்கள் அத்தனையும் நீங்கள் தமிழ் மொழியில் மட்டுமே பார்ப்பேன், தமிழ் மொழியில் மட்டுமே நான் நல்ல திரைப்படங்களை தேடுவேன் அப்படின்னா உங்களுக்கு அது அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் உலகம் முழுக்குமே நீங்கள் அந்த நல்ல திரைப்படங்களை தேடணும். தேடணுமே தவிர நல்ல திரைப்படம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். மோசமான திரைப்படமாக இருந்தால் அதை நீங்கள் பார்க்காதீங்க. இது மோசமானது என உணரும் பொழுது அந்த திரைப்படத்துலேருந்து நீங்கள் சினிமா தேட்டரில் இருக்கீங்க, நல்ல படம்னு நினச்சி போகிறீங்க, நல்லா இருக்கு, ஆனால் நல்லாவே இல்லை, மோசமாக இருக்குன்னா எந்திரிச்சு வெளியே வந்துடுங்க. அந்த மாதிரி உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும். என்றைக்குமே மோசமான திரைப்படத்துக்கு உடன்படவே படாதீங்க. அது உங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும், நம்பிக்கையின்மை ஏற்படுத்தும், உங்கள் மேலே தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும், உங்களுக்கே தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும். அதனால் நல்ல திரைப்படம் வந்து உங்களை வந்து ஒரு உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும். நல்ல திரைப்படங்களை தேடுங்க. தேடி நீங்கள் அது உலகம் முழுக்கும் ப உல அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, நல்ல திரைப்படங்கள் எங்கே கிடைச்சாலும் அதை ரசிக்க பழகுங்க. இன்னொன்று, நீங்கள் ஒரு மென்மையானவராக இருந்த இருந்தீங்கன்னாக்கா, ஒரு அதாவது நல்ல திரைப்படத்தை பார்க்கணுமா, ஒரு இந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிற பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. மென்மையான மனசு இருக்கணும். அப்போ தான் நல்ல திரைப்படங்களை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஒரு மென்மையான மனசு இருந்தால் தான் நிறைய இந்த ஒரு மாதிரி அமைதியான படங்கள், மென்மையான உணர்வுகளை சொல்லுகிற படங்கள் அதெல்லாம் ரசிக்க முடியும். நீங்கள் சிகரெட்லாம் பிடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு மென்மையான உணர்வுகளை விளக்கக்கூடிய ஒரு அமைதியாக போயிட்டுருக்கும். அந்த மாதிரி திரைப்படத்தெல்லாம் உங்களால் ரசிக்கவே முடியாது. உங்கள் மனசு தான் அடிப்படையாக வந்து மனசு சரியாக இருந்ததுன்னா எந்த ஒரு நல்ல திரைப்படத்தையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். மனசு அதனால் வந்து நல்ல பழக்கங்கள் இருக்கணும், நல்ல பண்புகள் இருக்கணும். அப்போ தான் சரியான திரைப்படத்தை கண்டுபிடிக்க முடியும். இப்போ செர்னோபில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செர்னோபில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் அது தமிழில் டப் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு அணு உலையோட அந்த விபத்து, அதோட கோர முகம், எவ்வளோ பெரிய அபாயகரமான உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். எவ்வளோ ஆபத்துகள் சூழ்ந்த ஒரு உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி மனுஷங்க அவங்க செய்கிற வேலைகள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இந்த மாதிரி திரைப்படங்களை பார்க்கணும். திரைப்படங்களை பார்த்தா தான் இந்த உலகத்தின் கொடூர முகம் வந்து நமக்கு தெரிய வரும். இந்த உலகத்தின் கொடூர முகம் அதன் இன்னொரு பக்கம் என்பது நமக்கு தெரிய வரும். செர்னோபில், அதாவது ரஷ்யா அணு உலை, அந்த அணு உலையில் ஏற்பட்ட விபத்து காரணமாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போகிறத விளக்குகிற அந்த படம் அது. ஐந்து மணி நேர வெப் சீரிஸ் அது. அதை பார்க்கணும். இந்த மாதிரி நல்ல திரைப்படங்கள் இன்னும் ஏராளமாக இருக்குது. தமிழில் டப் பண்ணால் தான் அதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். எனக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியாது. இப்போ அதனால் என்ன மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழில் டப் பண்ணி நிறைய படத்தை வந்து நிறைய நல்ல நல்ல திரைப்படங்கள்லாம் தமிழில் இன்னும் டப் பண்ணி டப்பிங் பண்ணவே இல்லை. அது மாதிரி டப்பிங் பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அது வந்து மக்களுடைய தரத்தை மேம்படுத்தும். ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்கறதன் மூலமாக தான் ஒரு மக்கள் அந்த மொழியில் வரப்படுகிற திரைப்படங்களை வச்சு அந்த மக்களுடைய ரசனையை மே அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மொழியில் எந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் வருது, எந்த மாதிரியான திரைப்படங்கள் வரவேற்கப்படுகிறது என்பதை வைத்தே அந்த மக்களின் மனநிலை என்ன, அந்த மனநிலையின் தரம் என்ன, எந்த அளவுக்கு தரத்திற்கு தரம் உள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், தரமான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
மோசமான திரைப்படங்களுக்கு ரொம்ப வரவேற்பு கொடுக்குற ஒரு மக்களை வந்து நம்ம அதன் மூலமே அவர்கள் ஒரு மோசமானவர்கள், அந்த அளவுக்கு தரம் அவர்களிடம் இல்லை என்பதை நம்ம உறுதியாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால் இப்போ வந்து மலையாள படம்லாம் பார்த்திங்கன்னா, கேரளாவில் வர படங்கள்லாம் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். அப்படின்னா அவங்க ரசனையும் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். அங்குள்ள மக்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதோட அர்த்தமே அதுதான். ஒரு திரைப்படம், அங்குள்ள படைப்புகள், அது புத்தகமாக இருக்கலாம், திரைப்படமாக இருக்கலாம், அது எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மதிப்பீடு கொடுக்குறோம், நல்லாயிருக்கும் இந்த மொழி திரைப்படங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது அந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சான்றிதழ். அந்த மக்களின் வாழ்க்கைக்கு, வாழ்க்கை முறைக்கு, ரசனை திறனுக்கு நாம் கொடுக்குற ஒரு தரச்சான்றிதழாகத்தான் அதை பார்க்க வேண்டும். அதனால் நல்ல திரைப்படங்கிறது வந்து நீ நல்ல திரைப்படத்தை பார்க்குறியா அப்படின்னா அது உனது தரத்தை மதிப்பிடுகிறது. அதனால் நம்ம நாம் நல்ல திரைப்படத்தை பார்க்கணுங்கிறது அது நம்முடைய தரத்தை வந்து மதிப்பிடக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அதனால் மோசமான திரைப்படத்தை நீங்கள் பார்த்து தேடி தேடி போகிறீங்கன்னா அது உங்களுடைய உங்களை வந்து ஒரு மோசமானவர் என்பதை என்பதற்கான ஒரு தர சான்றிதழாகத்தான் அதை நாம் பார்க்க முடியும். அதே சமயம் நல்ல தி நல்ல திரைப்படங்களுக்கு அடிமையாகக்கூடாது. ஏன்னா நல்ல திரைப்படங்கள் இந்த உலகம் முழுக்க லட்சக்கணக்கான, எல்லா மொழிகள்லேயும் லட்சக்கணக்கான திரைப்படங்கள் இந்த உலகம் முழுக்க இருக்குது. நல்ல திரைப்படங்களை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லி நல்ல திரைப்படங்களுக்கு அடிமையாயிடாதீங்க. ஏன்னா திரைப்படம் பார்க்க உங்கள் தொழில் எதுவோ அதில் தான் நீங்கள் வந்து அது அந்த லட்சியத்துக்கு தான் நீங்கள் அடிமையாக இருக்கணும் தவிர இது ஒரு பொழுதுபோக்கு. சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்குலேயும் நம்ம ஒரு தரமான ஒரு பொழுதுபோக்காக மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த பொழுதுபோக்கில் வந்து பொழுதுபோக்கு வந்து நம்மளை வந்து அதுவும் நம்மளை வந்து ஒரு ஒரு ரசனை திறனை உயர்த்த வேண்டும். நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மையை தர வேண்டும். மோசமான படங்களை பார்த்தா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மளை பற்றியே நமக்கு ஒரு கேவலமான எண்ணம் தான் வரும், தாழ்வு மனப்பான்மை தான் வரும். அதனால் மோசமான திரைப்படம், மோசமான புத்தகங்கள், இப்படி மோசமான நண்பர்கள், இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளை வந்து தாழ்வு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அதனால் அது அதனால் நல்ல திரைப்படங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளை நாம் உயர்த்திக்கணும்னு சொல்லிட்டு நல்ல திரைப்படங்களே நிறைய தேடி தேடி போயிட்டே இருக்கக்கூடாது. பார்த்தா அது நிறைய இருக்குது, இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து வாழ்நாளில் பா பார்க்கவே முடியாது, எல்லா படத்தையும் பார்த்துட முடியாது. அதனால் வாரத்தில் ஒரு படம் அந்த மாதிரி அதில் ஒரு கட்டுப்பாடுகளை வச்சுக்கணும். நல்ல திரைப்படங்கள் அதில் வாரத்தில் ஒரு படம், அதாவது புதுசாக ஏதாவது ரிலீஸ் ஆகுது, ரிவ்யூஸ்லாம் பார்த்து நல்ல விமர்சனத்தில் விமர்சனம் நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மட்டும் தே தேட்டரில் போய் பார்த்துக்கணும். அந்தளவுக்கு பொழுதுபோக்கில் ஒரு கட்டுப்பாட்டை வளர்த்துக்கணும். இல்லைன்னா பொழுதுபோக்குக்கே நீங்கள் அடிமையாயிடுவீங்க. அதனால் இப்படி வந்து பொழுதுபோக்கு நம்ம அடிமையாகாமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல நல்ல படைப்புகளை பார்க்கணும், நல்ல திரைப்படத்தை பார்க்கணும், நல்ல புத்தகங்களை படிக்கணும். அதே நேரத்தில் அதுலேயும் ஒரு கட்டுப்பாட்டை வளர்த்துக்கணும். அப்புறம் அதுக்கு நம்ம அடிமையாயிடும் அந்த மாதிரி. அதனால் நல்ல நல்ல த மோசம் அதுலேயே ஒரு கட்டுப்பாடு, நல்லதுங்கிறது நிறைய இருக்குது, அதுலேயே ஒரு கட்டுப்பாடு, இவ்வளோ போதும், இவ்வளோ பா பார்த்தா போதும்பா, வாரத்தில் ஒரு படம் பார்த்தா போதும், அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை வச்சுக்கிட்டு இந்த பொழுதுபோக்குகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும்.